JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாயிருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பாற்பட்டன்று இருள். இதனுடைய விளக்கம் என்னவெனில், பிறரோடு கலந்து பழகி மகிழ முடியாதவர்களுக்கு மிகப்பெரிய இந்த உலகம் ஒளியுள்ள பகற்காலத்திலும் இருளில் கிடப்பதாம். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். சிந்தனைக்கு: இயேசு சொன்னார், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் ஒளியில் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு எங்கள் சகோதரரையும் உற்றாரையும் பகைக்காமல் நாங்கள் ஒளியாகிய உம்மை பற்றி கொண்டு சாட்சியாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.